திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ரொம்ப ஃபேமஸான கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம siruvapuri murugan கோயில் தான். ஸோ இந்த கோயிலுக்கு ஆறு வாரம் வந்தால் வீடு கட்டிடலாம், நிலம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு மக்களோட நம்பிக்கை. ஸோ நிறைய பேருக்கு நடந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் வந்து ஸ்பெஷலைஸ் ஃபார் வந்து வீடு இல்லாதவங்க, நிலம் இல்லாதவங்க வந்து ஆறு வாரம் வழிபட்டால் கண்டிப்பாக அது நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. ஸோ அதை வரலாறுலையும் போட்டிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு வந்து இந்த லவகுசத்தோட சம்மந்தம் இருக்குன்னு இந்த ஹிஸ்ட்ரியில் நான் படிச்சிருக்கேன். ஸோ இது வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பொன்னேரி கூட்டு ரோட்லேருந்து கிட்டதான் இருக்குது. இந்த கோயில் வந்தால் கண்டிப்பாக இன்னொரு murugan கோயில் பக்கத்தில் ஆண்டார்குப்பம் murugan கோயில் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துட்டு போங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளி செவ்வாய்க்கிழமெலாம் செம்ம கூட்டம் வருது. இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ கூட்டம் வருது. நான் ஏகப்பட்ட முறை வந்திருக்கேன். நான் இந்த கோயில் இப்போ வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறது வந்து சந்தோஷம் தான். ஆனால் இதை வச்சு ஏகப்பட்ட பேர் பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஏமாறாமல் ஸோ கோயிலுக்கு வந்து வழிபட்டு போங்க. ஸோ ஆறு வாரம் வர்றது ஏழு வாரம் வர்றது உங்களோட வேண்டுதல் பொறுத்து. ஆனால் ஒரு முறையாச்சும் வாங்கன்னு சொல்கிறது தான் என்னோட ஒரு வேண்டுகோள். ஸோ வந்தீங்கன்னா பைக்கில் வாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ பொன்னேரிலேருந்து பஸ்ஸஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது, எப்போனா தான் வரும். அது புதுசாக வரவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ கார் பைக்கில் வந்து ரோட் ஃபெசிலிட்டிஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? வந்து ஆண்டார்குப்பம் கோயிலும் siruvapuri கோயிலும் பார்த்துட்டு போங்க.